அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchenல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா பால் பாயசம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மில்க் மேட் இல்லாமல் அந்த டேஸ்ட்டில் நான் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இப்போ வந்து பாலை அரை லிட்ரு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா சுண்ட வச்சுக்கோங்க. நல்லா சுண்டினதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் நெய் இதில் ஒரு பேனில் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். பால் வந்து நான் பக்கத்து அடுப்பில் சிம்மில் வச்சுருக்கேன், நல்லா கொதிக்கட்டுன்னு. அது வரைக்கும் நம்ம தாளிச்சிக்கலாம். முந்திரி போட்டிருக்கேன். முந்திரி போட்டு நல்லா வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அந்த சேமியா நல்லா தூள் பண்ணிவிட்டு அதில் நம்ம சேர்த்துக்கலாம். கையிலே உடச்சி விட்டுக்குங்க குட்டி குட்டியாக. இந்த மாதிரி கலர் மாறணும். மாறினதுக்கப்புறம் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்க பாலை நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றி இது நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து சர்க்கரை ஒரு 100 எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம சர்க்கரை போடணும். உடனே சர்க்கரை போட்டிங்கன்னா அந்த சேமியா கொஞ்சம் வேகாமல் இருக்கும். கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சம் ரெஸ்ட்டில் விட்டோம்னா நல்லா திக்காக சூப்பராக டேஸ்டியாக வாசமாக மில்க் மேட் இல்லாமல் மில்க் மேடு டேஸ்ட்டில் இந்த பாயசம் இருக்கும். இப்போ நான் வந்து பவுலில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கும்போதே கலர் பாருங்கள், எல்லோ கலரில் இருக்கா? டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு என் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.